அன்பு சொந்தங்களுக்கு நாலடியார் வணக்கம். நாள்தோறும் ஒரு நாலடி என்கின்ற அடிப்படையில் பொருட்பாலில் அரசியலில் நல்லினம் சேர்தல் மிக அழகாக தெளிவாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஒவ்வொரு பாடலிலேயும் பெரியோர்களோடு எவ்வாறெல்லாம் நட்பு கொள்ள வேண்டும் என்பதை பற்றி நாம் பார்த்து கொண்டே இருக்கின்றோம். முந்தைய பாடலிலும் கீழோர்களாக இருந்தாலும் மேலோர்களோடு சேர்ந்து நட்பு கொள்ளும் பொழுது நாமும் மேலோர்களாக மதிக்கப்படுவோம் என்பதை பற்றி பார்த்தாயிற்று. அதனைத் தொடர்ந்து இந்த பாடலில் எதை கூறப்போகிறார்கள் என்பதை பற்றி பார்க்கலாம். நிலவில் நிழல் களங்கம் முயல் போன்று இருக்குமாம். நிலவை தொழக்கூடியவர்கள் அந்த களங்கத்தையும் சேர்ந்தே தொழுவார்களாம். அதுபோல தன் அளவில் குன்றிய சீர்மை உடையவராய் இருந்தாலும் சீர்மையில் குன்று போல் இருக்கக்கூடியவர்களிடம் நட்பு கொண்டிருந்தால் அவர்களுடைய சிறப்பை இவர்களும் சேர்ந்து பெறுவார்கள் என்பதுதான் பாடல். இப்பொழுது நாம் பார்க்க வேண்டிய பாடல் எண் 176. ஒண்கதிர் வான்மதியம் சேர்தலால் ஓங்கிய அங்கண் விசும்பின் முயலும் தொழப்படுவும் குன்றிய சீர்மையர் ஆயினும் சீர்பெறுவர் குன்றன்னார் கேண்மை கொளின். மக்கள் நல்லார் நேயத்தவராய் இருப்பின் சிறப்பு பெறுவர் என்பதே இதன் பொருளாகும். நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.